அறிவொளி சபையில சாஸ்திரமும் தோத்திரமும் அப்படின்னு நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சாஸ்திர நூல்களையும் தினமும் ஒரு ஐந்து நிமிடங்கள் இல்ல பத்து நிமிடங்கள் நம்ம சிந்திக்கிறோம். அப்படி நம்ம திருவருட்பயன் அப்படிங்கிற நூலையும் அடுத்தது திரு உந்தியார் இரண்டையும் சிந்திச்சு அடுத்தது இப்ப உண்மை விளக்கம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த உண்மை விளக்கத்தை நமக்கு அருளி செய்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவதிகை மனவாசகம் கடந்தார். இது வந்து இவரோட ஊரு பேர் வந்து திருவதிகை. இவரு நம்ம மெய்கண்ட தேவநாயனார் அப்படிங்கிற நம்மளோட சந்தான குரவர்ல முதலானவராக இருக்கக்கூடியவர். இந்த இரண்டு வயதுல நமக்கு சித் சித்தாந்த சாஸ்திரங்களை சொன்னவர் இல்லையா? அவருடைய நேர் மாணாக்கர். அவருக்கு வந்து இரண்டு மாணவர்கள் இருந்தாங்க. அவங்க அருள்நந்தி சிவாச்சாரியார். அவர் வந்து ரொம்ப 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 உயர்ந்தவர், பெரியவர். அவர் பெரிய குருமானா இருந்தார். இன்னும் சொல்ல போனா அவரு வந்துதான் ஆஹ் இப்ப மெய்கண்டார் ஆஹ் உம் பிறப்பதற்கு ஒரு உபாயத்தை அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னவர். அப்படியான சிவாச்சாரியார் அவரே வந்து இந்த குழந்தை பிறந்தவுடன் இந்த குழந்தையோட ஞானத்தை கண்டு ஆஹ் என்ன பண்ணாருன்னா அவரே ஆஹ் மாணவனாக சேர்ந்துகிட்டார். அதனால அருணந்தி நச்ச அருணந்தி சிவாச்சாரியார் வந்து ரெண்டாவது சந்தான குரவரா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவர் வந்து நமக்கு சித்தியார் அருளி செய்தார் இல்லைங்களா? அடுத்தது அருள்நந்தி சிவாச்சாரியார் ஆஹ் ஆஹ் படிக்கும் பொழுதே அவர் கூட குருகுலத்துல இருக்கிறப்பயே மாணாக்கராக இருந்தவர் தான் இந்த திருவதிகை மனவாசகம் கடந்தார் அப்படின்னு. அதை தவிர அவரை பற்றின வேற எதுவும் வந்து நமக்கு கிடைக்க பெறல. ஆனா இந்த உண்மை விளக்கம் வந்து ரொம்ப சிறப்பான நூல். ஏன் அப்படின்னா சில இப்ப சாஸ்திரங்கள் அஹ் நூ நூல்கள்ல சொல்லப்படாத பல பல தகவல்கள் நமக்கு இந்த உண்மை விளக்கத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தத்துவங்கள். ஆஹ் சைவ ஆஹ் சாஸ்திரங்க சைவ சைவம் அப்படின்னா நமக்கு முப்பத்தாறு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். தத்துவம்னா என்னன்னா வாழ்க்கையோட படிநிலைகள், ஆன்மாவோட படிநிலைகள். இந்த ஆன்மா வந்து ஒவ்வொரு படிநிலைகளா தன்னை உயர்த்தி உயர்த்தி உயர்த்தி, அதாவது தன்னை வந்து ஆஹ் அந்த தன்னை வந்து ஐக்கியப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த படிநிலைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி உயர்த்தி இறுதியாக சிவத்தன்மை பெற்று கொண்டிருக்கிறது இல்லையா? அதுக்கு முப்பத்தாறு படிகளை அது தாண்ட வேண்டி உள்ளது. ஒவ்வொன்றாக தன்னை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொண்டு அதிலிருந்து நீங்க வேண்டும். ஆஹ் முதல்ல அதை பத்தி தெரிஞ்சாதான் அதுல நம்ம கலந்துருக்கோம்னு தெரிய முடியும். அப்பதான் அதுல இருந்து நீங்க முடியும். அப்படி நீங்கி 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 கடைசியாக சிவானுபவம் பெறக்கூடிய அந்த உச்ச நிலையை சொல்றதுதான் இந்த முப்பத்தாறு தத்துவம். இயல்பா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆஹ் சிவ தத்துவத்தில இருந்து ஆரம்பிப்பாங்க, இறுதியா கீழே போய் முடிப்பாங்க. ஆனா உண்மை விளக்கம்ல ரிவர்ஸ்ல வரும். ஆஹ் முதல்ல பஞ்சபூத தத்துவங்கள் ஆரம்பிச்சு ஆஹ் சிவ தத்துவத்துல போய் முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அப்படிதானே உயிர் டிராவல் ஆகுது. அதனால அந்த உயிர் டிராவலை பொறுத்தே அதை அதே மாதிரியே வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த உண்மை விளக்கம்ல நடராஜ நடனத்தை பத்தியும், இந்த ஊன நடனம், ஞான நடனம், ஆஹ் அப்புறம் ஆனந்த நடனம்னு சொல்லக்கூடிய அந்த நடன ரகசியத்தை ரொம்ப விரிவா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பஞ்சாட்சர மந்திரத்தை பத்தின ஆஹ் விளக்கத்தையும் ரொம்ப ரொம்ப சிறப்பா இந்த உண்மை விளக்கம் நமக்கு எடுத்து சொல்லுது. ஆஹ் இப்படியான சிறப்பான இந்த உண்மை விளக்கம் நூல்ல பாத்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி நான்கு உம் பாடல்கள் இருக்கு, இடம்பெற்றிருக்கு. அதனால அஹ் நம்ம வந்து வெகு விரைவாவே முடிச்சிடலாம். ஐம்பத்தி மூன்று பாடல்கள் ஐம்பத்தி மூன்று பாடல்கள் இருக்கு. அதனால அஹ் நம்ம வந்து தினமும் ஒரு பாடலாக சிந்திக்க இருக்கிறோம். அதனால இன்னைக்கு நம்ம காப்பு உம் அதை மட்டும் படிச்சிடலாம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின் மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்போம். திருச்சிற்றம்பலம். இதுல என்ன பாட்டு, இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வன்மை தரும் ஆகம நூல். நாம எப்படி வாழணும், எப்படி நம் நடைமுறைகளை பின்பற்றணும், ஆஹ் ஒழுக்க நெறிகள்னா என்ன, ஆஹ் நம்மளை சுத்தி என்ன இருக்கு, இதையெல்லாம் நமக்கு வந்து இறைவன் ஆகமங்கள் வழியாக அருளி செய்தார். அப்படி அந்த ஆகமங்கள்ல சொல்லப்பட்டு இருக்கிற பொருள் எதுவுமே தவறாகி விடாத வண்ணம் நான் எடுத்து இந்த உண்மை விளக்கத்துல உரை செய்வதற்காக நீ என்ன செய்யணும்னு சொல்றாங்கன்னா, தின் மதம் சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரன். அதாவது விநாயக பெருமானே, சிவந்த நிறத்தையும் யானை முகத்தையும் பருத்த வயிற்றையும் ஐந்து திரு கைகளையும் உடையவனே, நீ எனக்கு உதவணும். எப்படி உதவணும்? எந்த ஒரு தடைகளும் இடையூறும் வராத வண்ணம் இதை நான் சிறப்பாக இந்த உண்மை விளக்கத்தின் உரையை உள்ளபடியே நான் எடுத்துரைப்பதற்கு எனக்கு நீ அருளி செய் அப்படின்னு நம்ம நம்மளும் இறைவன் வந்து விநாயக பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு நமக்கு உள்ளபடியே ஐயம் திரிவு இல்லாமல் உள்ளபடியே நாம் புரிந்து கொள்வதற்கும் விநாயக பெருமான் அருள வேண்டும். எந்த ஒரு தடைகளும் இடையூறுகளும் நேரிடாமல் முழுமையாக இந்த புத்தகம் நிறைவு பெறுவதற்கு நமக்கு இந்த விநாயக பெருமான் அருள் புரிய வேண்டும். ஆகமநூல் வைத்த பொருள் வழுவாமல் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த உண்மை விளக்கத்தின் உரையை நாமும் அந்த உள்ளபடியே உணர்ந்து கொள்வதற்கு நாமும் இந்த விநாயக பெருமான வந்து நம்ம மனசுல உள்ளன்போட பிரார்த்திப்போம். பந்தமர புந்தியில் வைப்போம். அதாவது நம் இறைவனை எப்பவுமே நம் அறிவில் நீங்காமல் ஆஹ் வை இறைவனையே சிந்தித்து வைப்போம். இந்த வேண்டுகோளை இறைவனிடம் வைப்போம் அப்படிங்கிற இந்த காப்போட இன்னைக்கு இந்த இதை நிறைவு பண்ணலாம். நாளையிலிருந்து ஒவ்வொரு பாடலாக ஐம்பத்தி மூன்று பாடல்களை நாம சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின் மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்போம். திருச்சிற்றம்பலம்.
இங்க ஸ்க்ரீனே வரல.
திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.